ஹை ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணி எப்படி ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து லைனிங் மட்டும்தான் கட்டிங் வந்து பண்ண போகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து 1 மீட்டர் வந்துருக்கு. இந்த சைடு வந்து எனக்கு ஓப்பன் சைடு, நம்ம பக்கம் எப்பயுமே ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது அளவு ப்ளவுஸில் இடுப்பு சுற்றளவை ஃபஸ்ட்டு கீழே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. சரியான அளவாக மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஒரு ஃபிங்கர் விட்டு, அதாவது 1 இன்ச்சு இந்த டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச் விட்டு அதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக்கும் வந்து பேக் நெக்கோட சரியான அளவு மேலே 1/4 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். இந்த ப்ளவுஸை அப்படியே வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து சைடு, அந்த சைடு வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணணும். சைடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணுறதுக்கு இந்த ஃபிங்கர் இங்கே கரெக்டாக வந்து வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இது சரியான அளவு, இதுக்கு மேலே 1/2 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன். அதே மாதிரி செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது சரியான அளவு, இதுக்கு அங்கிட்டு நம்ம ஒரு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து விட்டுக்கணும். அடுத்தது என்ன பண்ணுங்கள், ஷோல்டர் அப்படியே நேர் பண்ணிக்கிங்க. இந்த ப்ளவுஸை வந்து நகர்த்தவே வேண்டாம், அப்படியே வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த ஷோல்டரில் சரியான அளவு, அதுக்கப்புறம் மேலே 1/2 இன்ச் தையலுக்காக. அதே மாதிரி இந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோம்ல, ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற நேர் சரியான ஒரு மார்க்கிங், அதுக்கப்புறம் கட்டிங்க்காக 1/2 இன்ச்சு. அதே மாதிரி நெக்கு கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நெக்கோட சரியான அளவு ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி கட்டிங் லைன். இந்த லைன் மட்டும் நீங்கள் வந்து மார்க் பண்ணால் போதும். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து எடுத்துருங்க. இதுக்கு டக்குன்னு வந்து லைன் போட்டுக்கலாம். பேக் நெக்குக்கு cutting line, cutting line stitching line ரெண்டுமே நமக்கு வந்து இருக்குது. ஆனால் நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன் தான் மார்க் பண்ணிக்கணும். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. ஆம்ஹோல் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக 1 இன்ச் மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. இப்படி ஸ்கேல் வச்சுட்டு கூட நீங்கள் 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து இப்படி we shape ஒரு லைன் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுக்கோங்க. இந்த 1 இன்ச்சில் டச் ஆகிற மாதிரி இதை கரெக்டாக வந்து வச்சுட்டு நீங்கள் அப்படியே இந்த வளைவு பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இதை அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்றதும் செக் பண்ணிக்கிங்க. நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரவுண்ட் நெக் அப்படின்றது இதை வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், டைமண்ட் நெக் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் இந்த சைட்லேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். இப்போ இந்த 1/2 இன்ச்சுக்கும் இதுக்கும் கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த சைட்லேருந்து நான் வந்து ஒரு 1.75 இன்ச் அல்லது 2 இன்ச் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி கிராஸாக இந்த ஷேப் எடுக்கும்போது நமக்கு அந்த டைமண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அடுத்தது அளவு ப்ளவுஸை இந்த சைடு வந்து எடுத்துக்கங்க. ஒரு சைடில் மட்டும் பேக் சைடு வந்து எடுத்துக்கங்க. இது அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத இந்த ப்ளவுஸை வச்சு அப்படியே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் அந்த ரவுண்டை வந்து செக் பண்ணிக்கிங்க. எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து கட்டிங் பண்ணிடலாம்.
அடுத்தது இதில் சரியான இடுப்பு சுற்றளவு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நமக்கு சரியான இடுப்பு சுற்றளவு வந்து இருக்குது. இதை சென்டர் பண்ணி மடிச்சுட்டு இந்த சைடில் ஒரு ஹாஃப் இன்ச், இந்த சைடில் ஹாஃப் இன்ச், ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ என்னுடைய ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு இருக்குது. 7.5 இன்ச் வந்து இருக்குது. இப்போ அடுத்தது ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடு வந்து இருக்குது. அதை இப்படி மடிச்சுக்கலாம். ஈவனாகவே மடிச்சுக்கலாம். ஏன்னா 7.5 இன்ச் தான், அதனால் வந்து ஸ்லீவுக்கு ஜாயிண்டெல்லாம் வந்து வராது. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவோடைய லென்த்து இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கையை வந்து கரெக்டாக வச்சுட்டு இப்போ நான் வைக்கிற மாதிரி கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், கீழே வச்சுட்டு இந்த கீழுடைய சரியான அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்காக வந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ ப்ளவுஸை கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு ஸ்லீவோடைய சரியான அளவு, அதுக்கப்புறம் மேலே வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. அதே மாதிரி இந்த கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு சரியான அளவு, அதுக்கு மேலே கட்டிங் லைன். இதுதான் நமக்கு ஸ்லீவுடைய அந்த அளவு வந்து முடியுது. இப்போ நமக்கு இது வரைக்கும் தான் வந்து அளவு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இன்ச் டேப் வச்சு கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. நமக்கு 7.5 இன்ச்சில் அது கரெக்டாக வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச்சில் கரெக்டாக தான் இருக்குது. சும்மா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டு தான் வந்து மாறி இருக்குது, மீதி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வந்து போட்டுக்கலாம். இந்த சைடில் இருந்து இது கொஞ்சம் சிறிய சைஸ் ப்ளவுஸ் தானே, அதனால் நான் வந்து 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த 3 இன்ச்சில் இருந்து அப்படியே இந்த மாதிரி வளைவு வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்துக்காக இந்த சைடில் இருந்து இந்த மாதிரி இறக்கிக்கங்க. இப்படி இறக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கிட்ட சுருக்கம் கண்டிப்பாக வந்து இருக்காது.
அடுத்தது இதை வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் தான் வந்து எடுக்க போகிறோம். கிளாத்தை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. cross cutting அப்படின்றது நான் ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலேருந்து இந்த ஃபுல் கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. எப்பயுமே பேக்கை வச்சு ட்ரேஸ் எடுத்து ஃப்ரண்ட் கட்டிங் வந்து பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பேக் நெக்கோட ஃப்ரண்ட் வந்து மேலே தான் இருக்கும், அதனால் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சைடு நமக்கு இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த பாக்ஸை அப்படியே லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, அது ஸ்கேல் வச்சுட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்தாவே போதும். இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு அதனுடைய அச்சு அப்படியே தெரியும். இதில் இருந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்பக்கம் கீழே இறக்கி நல்லா அரை இன்ச்சில் ஆம்ஹோல் வளைய வந்து எடுங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும், சுருக்கம் வந்து கண்டிப்பாக இருக்காது. இப்போ பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். அடுத்தது அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் மேலே ஷோல்டரில் வந்து என்ன பண்ணணும், ஒரு அரை இன்ச்சை வந்து விட்டுறணும். ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்லீவ் வந்து இருக்குது பாருங்கள், அதாவது நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு, அந்த நெக்கோட அளவை நம்ம இதில் வந்து கரெக்டான அளவை மார்க் பண்ணணும். மேலே அரை இன்ச்சை வந்து விட்டுட்டு இந்த நெக்கை கரெக்டாக வச்சுட்டு இந்த லைனில் வந்து படுற மாதிரி நெக்கை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சரியான அளவில் தான் நெக்கை வந்து வச்சுருக்கேன். இது வந்து சரியான அளவு 1/4 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தையலுக்காக. இதை வச்சுட்டு இதை அப்படியே வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் இந்த சைடு திருப்பி காமிக்கிறேன். நெக்கை நீங்கள் இந்த சைடு கரெக்டாக இருக்கிற அளவுக்கு வச்சு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து நமக்கு ஃபஸ்ட்டு டாட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதை பிடிச்சி தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு. மறுபடியும் இந்த டாட்டை என்ன பண்ணலாம், இந்த கீழ் இதில் இறக்கி வச்சுட்டு பட்டி அளவு, பட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதில் இருந்து அரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வச்சுட்டு இங்கே சரியான அளவு கீழே வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த சைடில் இந்த சைடு அளவு இருக்குது பாருங்கள். இந்த சைடு அளவு நமக்கு பட்டி வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இங்கே ஒரு அரை இன்ச் வந்து விட்டுணும். இது கட்டிங் லைன். நமக்கு ஸ்டிச்சிங்கில் அரை இன்ச் வந்து போயிடும். இந்த ஆம்பிள் தையலை கரெக்டாக இந்த தையலை இதோட கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைடு பட்டி அளவு இதோட இருக்குது. இது கட்டிங் லைனு. இது வந்து சரியான அளவு. மேலே இருக்கிறது நமக்கு கட்டிங் லைன். இப்போ எல்லா அளவும் அளவு ப்ளவுஸை வச்சே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் ப்ளவுஸ் இந்த சைடு திருப்பிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கீழே என்ன பண்ணலாம், ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்குக்கு நான் வந்து ரவுண்ட் நெக் தான் எடுத்துக்க போகிறேன். பேக் நெக் மட்டும்தான் நமக்கு டைமண்ட், ஃப்ரண்ட்டு வந்து நார்மல் நெக் தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது இந்த டாட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். டாட் மார்க் பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த ஹூக் பட்டியில இருந்து இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட் வரைக்கும் ஒரு கால் இன்ச்சை மட்டும் விட்டுட்டு, ஏன்னா கால் இன்ச்சில் நம்ம பட்டன் பீஸ் வைப்போம், அதை மட்டும் விட்டுட்டு சரியான அளவு. அடுத்தது உள் பக்கம் இந்த டாட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். டாட் உள்ளே பிடிச்சி தைச்சிருப்பாங்க, அதனுடைய அளவை மார்க் பண்ணிக்கிங்க. மறுபடியும் அதனுடைய அளவை மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு மட்டும் மார்க் பண்ணால் போதும். சைடெல்லாம் நம்ம ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். கீழே 1 இன்ச் வந்து வி மாதிரி போட்டுக்கங்க. ஃப்ரண்ட்டுடைய டிராயிங் வந்து முடிஞ்சுது. இந்த டாட் வந்து மார்க் பண்ணுறது அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவே உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டாட்டை அப்படியே மடிச்சுட்டு கீழே வந்து நமக்கு இங்கே இதோட முடியுது, மேலே வந்து நமக்கு ஸ்டிச்சிங் லைன் வந்து இருக்குது. அதில் மார்க் பண்ணிவிட்டு இது சரியான அளவு. அடுத்தது பட்டன் சைடு அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டன் சைடு நம்ம இங்கே ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் ஒரு 1/4 இன்ச்சு பட்டி, அதாவது பட்டன் பீஸ் வைக்கிறதுக்காக வச்சுட்டு இந்த அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல்ட்டை நீங்கள் செக் பண்ணிட்டு வரணும். ஆம் ஹோல் இந்த தையல் எங்கே இருக்குது அப்படின்றத இதுலேருந்து செக் பண்ணால் கரெக்டாக எனக்கு இந்த நேரே வருது. இங்கே தான் ஆம் ஹோல் தையல் வந்து இருக்குது. இதனுடைய லென்த்தையும் நீங்கள் அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது, நம்ம தைக்கும் போது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும். 3 அளவு மார்க் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து லைன் போட்டுக்குங்க. ஷோல்டரில் 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணி விடுறேன். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு பட்டி வந்து எடுத்துக்கலாம்.
பட்டியில் ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டுக்கலாம். அந்த லைன் மேலே இந்த we piece இருக்குது பாருங்கள், வி பீஸோடைய பட்டி எடுத்துக்கங்க. இப்படி உள் பக்கம் இருக்கிற பட்டியை எடுத்து இதில் கரெக்டாக இந்த we piece துணி எவ்வளோ இருக்கோ அந்த துணியை மட்டும் வந்து அப்படியே ட்ரேஸ் எடுங்க. நமக்கு இந்த சைடு ஓவர்லாக் இருக்குது, நான் அதோட மட்டுமே அப்படியே வந்து இதை ட்ரேஸ் எடுத்துக்க போகிறேன். இது வந்து நமக்கு தையலோட சேர்த்து தான் இருக்குது. இதோட முடிச்சுக்கலாம். பேக் சைடு தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதே மாதிரி மீதி இருக்க பட்டி எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.